இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நல்ல கிறிஸ்பியாக ஹெல்த்தியாக ஒரு தோசை ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நாலஞ்சு தோசை கூட சாப்பிடுவாங்க. சட்னியும் அதே போல தான் ரொம்ப ஹெல்த்தியாக புதுவிதமான சட்னி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு ரெசிபி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. கொள்ளுல கல் நிறைய இருக்கும், அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கொள்ளு, கால் கப் அளவுக்கு வெள்ளை காராமணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் அரிசி அளக்குறீங்களோ அதே கப்பால் மற்ற பொருட்களையும் அளந்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்த்துட்டு நல்லா நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கைகளால் பிசைஞ்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கொள்ளுல மண் தூசியெல்லாம் இருக்கும், நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா கழுவிட்டு வந்ததுக்கு அப்புறம் தண்ணி நல்லா நிறையவே சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிருங்க. கொள்ளு ஊறுறதுக்கு டைம் எடுக்கும், அதனால குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே பருப்பு அரிசி எல்லாம் அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ பாருங்க, நான் மசிச்சு காட்டும் போது அந்த கொள்ளெல்லாம் ரெண்டாக உடையுது பாருங்க. இப்போ பர்ஃபெக்டாக ஊறி இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. கிரைண்டர்லாம் இருக்கிறீங்கன்னா மொத்தமாக சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை வந்து எந்த பாத்திரத்தில் நீங்கள் புளிக்க வைப்பீங்களோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நான் எல்லா மாவையுமே அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் உள்ள மாவெல்லாம் அலம்பி இதில் சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்ததுக்கப்புறம் கையை வச்சோ அல்லது கரண்டியை வச்சோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பகுதியாக பிரித்து அரைச்சிருக்கோம். எல்லா மாவுலையுமே உப்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். ஆனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க வச்சிருங்க. நான் நைட்டு செய்யறதுனால காலையில் அரைச்சி ஊற வச்சிருக்கேன். இப்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மாவு பார்த்தீங்கன்னா நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. இதை இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்த்துடாதீங்க. மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா திக்காக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு தோசை வராது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இதில் வந்து வெஜிடபிள் ஆட் பண்ணி கூட நீங்கள் தோசை சேர்த்துக்கலாம்.
இப்போ மாவு இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பேன் ஹீட் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, காஞ்ச மிளகாய் சேர்க்க வேணாம். பூண்டு ஒரு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் அஞ்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது செகண்டுக்கு இந்த வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லாவே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது செகண்டுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நான் வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டுருந்தேன். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளு மூணு டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளை சேர்த்து சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் கம்ப்ளீட்டாக போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லாவே வதக்கி விட்டுட்டேன். தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. தக்காளியும் நல்லாவே வதங்கி மசிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் கொத்தமல்லி இலை சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது செகண்ட் ஆகும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சட்னி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதே கன்சிஸ்டன்சி போதும்னா நீங்கள் அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. மீடியம் கன்சிஸ்டன்சிக்கு வைங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக நான் வச்சுருக்கேன். இந்தமாரி வைக்கும்போது இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வடையெல்லாம் செஞ்சீங்கன்னா அதுக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா தாளிப்பும் ரெடி ஆகிடும். சட்னி சொல்கிறேன், உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நார்மலாக செய்கிற இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே தோசை தவாவை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது வராது.
இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கங்க. சின்னதாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், பெருசாக வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா நிறைய சேர்த்து அடை தோசை மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். எப்படி செஞ்சாலுமே இந்த தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கிறிஸ்பியாக ஊற்றி காட்டியிருக்கேன், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அப்படின்னா நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கோங்க அல்லது பட்டர் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றி கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கு. நீங்கள் இன்னொரு சைடு திருப்பி போட்டு குக் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சைடு மட்டும் குக் ஆனால் போதும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வெளியில் எடுத்துக்கலாம். நான் ஒரு சைடு குக் ஆனதே போதும், மேலேலாம் நல்லாவே குக் ஆகிட்டு இருக்கும், அதனால் பயப்படவே தேவையில்லை. நான் வெளியில் எடுத்துக்கிறேன். நல்ல செம்ம கிறிஸ்பியாக இருக்குங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக வெறும் தோசையவே நாலஞ்சு தோசை சாப்பிட்ருவாங்க சைடிஷ் இல்லாமல். அவ்வளவு டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஆனியன் தோசை மாதிரி கூட கொடுங்க, அல்லது இட்லி பொடியில் கொடுங்க, செம்மையாக சாப்பிடுவாங்க. இப்போ தோசையை வெளியில் எடுத்துக்கலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ தோசை வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது எப்படின்னு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம சேனலில் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஹெல்த்தியான இந்த தோசையும் சட்னியையும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.